வாரத்தின் ஒவ்வொரு கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட சில கஷ்டங்கள் நம்மை விட்டு அகலும். எந்த கிழமையில் எப்படி தீபமிட்டு வழிபட்டால் என்ன பலன் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளதை விரிவாக பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஐயப்பனுக்கு நூறு தீபங்கள் ஏற்றுதல் மிகவும் விசேஷமாகும். தீபங்களை தாமரை பூ வடிவில் ஏற்றுவது மிகவும் சிறப்புடையதாகும். அதாவது தாமரை பூ போன்ற அமைப்பில் தீபங்களை வரிசையாக வைத்து ஏற்றுதல் வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை செய்யப்படும் இந்த தீப வழிபாடுகளுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவது சிறந்தது. இது போன்ற தீபங்கள் ஏற்றி வழிபடுவதால் வருமானங்கள் தடையை மீறி வருவதற்கு சந்தர்ப்பங்கள் உண்டு. திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்று இலுப்பை எண்ணெய் கொண்டு ஐம்பத்தி ஆறு தீபங்கள் ஏற்றுவது விசேஷமாகும். இந்த தீபங்களை அன்னப்பட்சி வடிவத்தில் வரிசையாக ஏற்றி வழிபடுதல் வேண்டும். அன்னப்பட்சிகள் போன்று அரிசி மாவு கோலம் வரைந்து அவற்றின் மேல் இந்த தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்புமிக்கதாகும். மிகவும் கஷ்டப்படுகின்றவர்களுக்கு மனசாந்தியை தரும் வழிபாடாக இது அமையும். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் அரிசி மாவு கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றுதல் வேண்டும். அரிசி மாவில் இரட்டை கிளி உருவம் வரைந்து அதன் மேல் ஐம்பத்தி நாலு தீபங்களை உபயோகிப்பது மிகவும் சிறப்புடையதாகும். இந்த தீப வழிபாட்டால் கணவன் மனைவியர் இடையே உறவு மேம்படும். புதன்கிழமை. புதன்கிழமை அன்று இருபத்தி மூன்று தீபங்கள் ஏற்றி அரிசி மாவு கோலத்தில் இரட்டை சங்கு வரைந்து அதன் மேல் சுற்றியும் தீபங்களை ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றுவது சிறந்தது. இதனால் குழந்தைகளின் மந்த புத்தி அகலும். வியாழக்கிழமை. வியாழக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெய் கொண்டு ஐம்பத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி அரிசி மாவினால் சுதர்சன சக்கர வடிவில் கோலமிட்டு அதனை சுற்றி இத்தீபங்களை வைத்து வழிபடுதல் வேண்டும். இந்த தீப வழிபாடு காரணமாக பகைமை கொண்டுள்ள உறவினர்கள் இணக்கமாவார்கள். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைகளில் அறுபது தீபங்கள் ஏற்றுதல் விசேஷம். மத்தால் கடைந்து எடுத்த வெண்ணெயில் நெய் காய்ச்சி தீபமேற்றுதல் மிகவும் விசேஷம். மூன்று உள்வட்டமாக சுற்றி தீபமேற்றுவது சிறப்பு. இவ்வாறு வழிபடுவதால் இல்லத்தில் அனாவசிய செலவுகள் குறையும். சனிக்கிழமை. சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் கொண்டு எண்பது விளக்குகள் அல்லது மொத்தத்தில் எண்பது தீப முகங்கள் கொண்ட விளக்குகளை ஏற்றுவது விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த தீபத்தில் பித்ரு சாபங்கள் நீங்கும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் ஸ்பார்க் மீடியா தமிழ் சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.